அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை. இன்று ராம நவமி உண்டுங்க. ராம நவமி நாளில் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தாலோ இல்லை வீட்லேயே எளிமையான வழிபாடு செய்தாலோ அற்புதமான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மேலும் இன்றைய நாளில் ஒரு குறிப்பிட்ட முறையில் தீபம் ஏற்றும் போது பதினாறு செல்வங்களும் நம்ம தேடி வரும் என்பது குறித்தும், பத்து ரூபாய்க்கு ஒரு பொருளை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைப்பதன் மூலமா உண்டாகும் நன்மை குறித்தும், மேலும் சுந்தரகாண்டம் மற்றும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த முழு பலனையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் குறித்தும் நேற்று இரவு ஒரு வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தேங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுலேயே வழிபாட்டு முறையும் சொல்ல வேண்டிய மந்திரம் குறித்தும் சொல்லியிருப்பேன். அதனால அது எல்லாருமே வந்துட்டு பார்த்துக்கோங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ ராமநவமி பார்த்தீங்கன்னா நமக்கு மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் தான் இருக்குது. அதனால நீங்கள் அதுக்குள்ள வீட்டில் வழிபாடு செய்வது இல்லை கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது எல்லாமே அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ திருமாலின் அவதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது அவதாரங்கள் இது வரைக்கும் எடுத்திருக்கிறாரு. பத்தாவது அவதாரம் கல்கி வந்து இன்னும் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அவதாரங்கள் ஒவ்வொன்றிலையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய தெய்வீகத்தன்மையை ஏதாவது ஒரு இடத்துல வந்து நிரூபிச்சிருப்பாரு. ஆனா சராசரியா ஒரு மனிதனா பிறந்து ஒரு மனிதன் அனுபவிக்க வேண்டிய அத்தனை துன்பங்களையும் அனுபவிச்சு மனிதனாவே தன்னுயிர் நீக்கி முக்தி பெற்ற ஸ்ரீராமருக்கு தனி சிறப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். இதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அதனாலதான் நிறைய பேர் ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதன் மூலமா ரெண்டு நாள்ல இருந்து மூணு நாளைக்குள்ளரையே அவங்க என்ன காரியத்துக்காக எழுதுனாங்களோ அந்த காரியம் வந்து ஈடேறுது. ஏன்னா மற்றவர்களை காட்டிலும் ஒரு மனிதனா வாழ்ந்தவங்களுக்கு தான் தெரியும் இந்த மனித வாழ்க்கையில என்னென்ன கஷ்டங்கள் என்னென்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னுட்டு. அப்ப அவரு நம்ம இடத்துல இருந்து யோசிச்சு பார்த்து நம்முடைய பிரச்சனைகளை சீக்கிரமாவே தீர்த்து வைக்கிறாரு அப்படின்னே தான் சொல்லலாம். உங்கள எத்தனை பேர்த்துக்கு ஸ்ரீராம ஜெயம் எழுதும் பழக்கம் இருக்குது, எழுதி நிறைவேறி இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மறக்காம வந்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவர்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, நானும் வந்து தெரிஞ்சுக்குவேன். அப்படி மற்ற நாட்கள்ல நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதலினா கூட ஹனுமன் ஜெயந்தி அன்னைக்கும் ஸ்ரீராம நவமி அன்னைக்கும் இருபத்தி ஏழு முறையோ நூத்தி எட்டு முறையோ நீங்க ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். இதை நீங்க சின்ன சின்ன பேப்பர்ல எழுதி அதை சுருட்டி மாலை போல கட்டி நீங்க வீட்டில் இருக்கிற சாமி படத்துக்கு அணிவிச்சாலும் சரி, இல்லை ஒரு நோட்டு புக்லேயே எழுதினாலும் சரி, அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். இல்லைன்னா நூத்தி எட்டு எண்ணிக்கையில ஏதாவது ஒரு சுண்டல் கடலையோ இல்லை இந்த ருத்ராட்ச மாலையெல்லாம் இருக்குது இல்லையா, இது மாதிரி ஏதாவது ஒன்றை நீங்க எடுத்துக்கிட்டு கூட மனதிற்குள்ளரையே ஒரு அமைதியான இடத்துல உட்கார்ந்து ஸ்ரீராம ஜெயம் சொல்லும் போதும் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா ராம் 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 அப்படின்னு நீங்க மூன்று முறை சொல்லுங்க. இல்லைன்னா ராம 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 அப்படின்னு வந்துட்டு மூன்று முறை சொல்லுங்க. இது வந்து சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறார். ராம அப்படிங்கிற திருநாமத்தை நீங்க ஒரு முறை உச்சரிச்சாவே ஆயிரம் முறை சொன்னதற்குண்டான பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்ப நீங்க மூன்று முறை வந்து ராம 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 அப்படின்னு சொல்லும்போது அதனால் கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் அப்படிங்கிறது அளப்பரியதாவே இருக்கும். இன்னைக்கு பெண்கள் வந்து வீட்டில் பீரியட்ஸ்ல இருக்கோம், எங்களால் வந்துட்டு பூஜையெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு நினைச்சாலுமே நீங்க ராமநாமத்தை தாராளமாக உங்களுடைய மனதில் வந்துட்டு உச்சரிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. ஒருவேளை இன்னைக்கு வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னா மட்டும் நீங்கள் இதை சொல்ல வேண்டாம். ஏன்னா பீரியட்ஸ் கூட டைம்ல இருக்கும்போது கூட நம்ம சொல்லலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்டப்ப மந்திரத்தை வந்து சொல்லக்கூடாது. அப்படி சொன்னாலும் வந்து பலன் கிடைக்காது. மற்றபடி இப்போ நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, ஆஃபீஸில் இருக்கிறீங்க, வேற எங்கேயாவது ஊரில் இருக்கீங்க, பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கி இருக்கீங்க அப்படின்னாலும் அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. நீங்கள் ராமநாமத்தை தாராளமாக வந்துட்டு ஜபிக்கலாம். சரி, அடுத்து நம்முடைய பணப்பிரச்சனையெல்லாம் நீக்குவதற்கான ஒரு அற்புதமான வழிபாட்டு முறையை வந்துட்டு நான் சொல்றேன். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்குதோ, பணம் கையிலேயே நிற்க மாட்டேங்குது, சேர மாட்டேங்குது அப்படின்னு வருத்தப்படுறீங்களோ அவங்க எல்லாம் வந்து இந்த பரிகாரத்தை தாராளமாக வந்துட்டு செய்யலாம். செய்யறதுக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். பலன்னு பார்க்கும்போது அற்புதமாக வந்து கிடைக்கும். மேலும் இன்று புதன்கிழமை ராமநவமி வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணுக்கு உரிய நாள். இந்த மகாவிஷ்ணுவுடைய அவதாரம் தான் ஸ்ரீராமர் அவதாரமும். அதனால நமக்கு இன்னைக்கு வழிபாடு செய்யும் போதும் இப்போ சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்யும் போதும் அற்புதமான பலன்கள் கிடைக்கும், சீக்கிரமாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். பண தேவை உள்ள எல்லாருமே வந்துட்டு இந்த முறையை நீங்க பயன்படுத்தலாம். மேலும் குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும் போதும் தாராளமாக இந்த முறையை பயன்படுத்துங்க. வேலை கிடைக்கணும், திருமணமாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த முறையை ஃபாலோ பண்ணலாம். மேலும் குடும்பம் வந்து ஒற்றுமையா இருக்கணும், சகோதரருக்குள்ள வந்து ஒற்றுமையா இருக்கணும், பாசத்தோட நடந்துக்கணும் அப்படின்னாலும் இந்த முறையை வந்து நீங்க ஃபாலோ பண்ணலாம். இதுக்கு பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பெண்கள் வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சு இந்த வழிபாடு செய்யறது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். மற்றபடி பீரியட்ஸ்ல இருக்கிறோன்னு இருக்கிறவங்க ஹால்லையே கூட நீங்க உட்கார்ந்து இதை வந்து செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இந்த நாளை தவற விட்டோம் அப்படிங்கும்போது நம்ம ஒரு வருஷம் வந்து காத்துட்டு இருக்கணும். அதுக்காக தான் வந்து எல்லாரும் செய்யற மாதிரி ஒரு பரிகாரத்தை வந்து இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கோடுகளும் இல்லாத கிறுக்கல்களும் இல்லாத ஒரு பியூரான ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதுல வந்து நீங்க ஒரு முக்கோணம் வந்து வரைஞ்சுக்கோங்க. சாதாரணமா பார்க்கும்போது இந்த முக்கோணம் அப்படிங்கிறது பிரபஞ்ச சக்தியை நேரடியா ஈர்க்கக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னு சொல்லலாம். மேலும் இன்று நவமி, நவமியினுடைய சின்னமும் பார்த்தீங்கன்னா இந்த முக்கோணம் தான். அதனால இந்த இடத்துல பயன்படுத்தும் போது நமக்கு பிரபஞ்ச சக்தியும் கிடைக்கும், ஆன்மீகத்தினுடைய சக்தியும் நமக்கு கிடைக்கும். இப்போ இந்த முக்கோணத்தை போட்டுட்டீங்க இல்லையா? இப்போ இந்த முக்கோணத்துக்குள்ளர எழுதுவதற்கு நீங்க நீல நிறமோ பச்சை நிறமோ சிவப்பு நிறமோ எந்த நிறத்தை வேணாலும் நீங்கள் பயன்படுத்தலாம். இன்னைக்கு புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்குரிய பச்சை நிறத்தை பயன்படுத்தும் போதும் அற்புதமான பலன் கிடைக்கும். இல்லைன்னா இந்த மூணு கலர்ல எந்த பேனா இருக்குதோ அதுலேயே இந்த முக்கோணத்தையும் வரைஞ்சுக்கோங்க. இப்போ நான் சொல்றதையும் வந்துட்டு எழுதுங்க. உள்ள என்ன எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முன்பு சொன்ன அந்த ரெண்டு எழுத்து மந்திரம் தான், ராம ராம ராம. இதை ஒரு முறை எழுதினாலே நல்ல பலன் கிடைக்கும். இருந்தாலும் நீங்க மூன்று முறை வந்து எழுதுங்க. கீழே வந்து உங்களுடைய தீராத பிரச்சனைகள் தீரணும்னு நினைப்பீங்க இல்லையா, அதுல ஏதாவது ஒன்றை தேர்வு செஞ்சுக்கோங்க. அதாவது சீக்கிரமா நடந்தா நல்லா இருக்கும்னு எதை நினைக்கிறீங்களோ அதை வந்து தேர்வு செஞ்சுக்கோங்க. இப்ப கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க பணம் அப்படின்னு சொல்லி நீங்க ஒரே வார்த்தையில எழுதணும். வேலை தேடி அலையிறவங்க வேலை அப்படின்னு சொல்லி எழுதணும். திருமணத்துக்காக வெயிட் பண்றவங்க திருமணம்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்றவங்க குழந்தை அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இது போல உங்களுடைய என்ன கோரிக்கையோ அதை ஒரே வார்த்தையில் எழுதுங்க. இங்கிலீஷ் அல்லது தமிழ் எதை வேணாலும் எழுதிக்கலாம். வேற்று மொழிக்காரங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொழியில கூட எழுதிக்கலாம். அடுத்ததாக நமக்கு துளசி இலை வந்து தேவைப்படுதுங்க. ராமநவமி அன்னைக்கு வழிபாட்டுக்காகட்டும் தீபமேற்றும் போதும் ஆகட்டும் துளசி இலை இடம்பெறுவது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். அதனால பீரியட்ஸ் டைம்ல இருக்கிற பெண்கள் வந்து துளசி இலையை பறிக்க முடியாது. அதனால வீட்டில் இருக்கிற வேற யார்ட்டையாவது சொல்லி நீங்கள் பறிச்சுட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை வந்து நீங்கள் க்ளீன் பண்ண தேவையில்லை. செடியிலேருந்து பறிச்சுட்டு அதுக்கு மேலே இருக்கிற ஏதாவது தூசுகள் இருந்துச்சு அப்படின்னா அதை ஒரு துணியை வச்சு நீங்கள் தட்டி விட்டீங்க அப்படின்னாவே போதும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த துளசியை உங்களுடைய ரெண்டு கையிலையும் வச்சுட்டு ரெண்டு கையும் சேர்த்து மூடிக்கோங்க. அதாவது கை கூப்பிக்கோங்க. கை கூப்பிட்டு உங்களுடைய கோரிக்கையானது சீக்கிரமா நிறைவேறணும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீராம பிரானையும் ஹனுமந்தரையும் மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. ஹனுமந்தரை ஏன் சொல்லறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்கள் ரெண்டு பார்க்கும் பார்வை ஒன்று அப்படிங்கிற மாதிரி ஹனுமந்தர் வேற ஸ்ரீராமர் வேறன்ட்டு கிடையாது. ஒருவர் இருக்கும் இடத்துல இன்னொருத்தர் தன்னாலேயே வந்து இருப்பாரு. அதாவது எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்குதோ அங்கெல்லாம் கட்டாயம் வந்து ஹனுமந்தர் இருப்பாரு. எங்கெல்லாம் ஹனுமனை வழிபாடு செய்யறோமோ அங்கெல்லாம் கூப்பிடாமையே ஸ்ரீராமச்சந்திரனும் வருவாங்க. அதனால ஈருயிர் ஓர் உடல் அப்படிங்கிற மாதிரி அவங்க ரெண்டு பேர்த்தையும் நம்மளால தனித்தனியா பிரிச்சே பார்க்க முடியாது. அதனால ரெண்டு பேர்த்தையுமே நீங்க மனதார வந்து வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு இந்த துளசி இலைய நாம அந்த வரைஞ்சி வச்ச முக்கோணத்துக்குள்ளேயும் நம்மளுடைய கோரிக்கை எழுதினோம் இல்லையா, அதுக்குள்ளேயும் வந்துட்டு நீங்க வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து மடக்கி வச்சுக்கோங்க. அந்த துளசி இலையை வந்து கீழே விழுகாத மாதிரி மடக்கி வச்சுட்டு பூஜை அறைக்கு போகும் வாய்ப்பு கிடைக்கிறவங்க அங்க பூஜை அறையில ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சிருங்க. மற்ற பெண்கள் வந்து இது எங்க வச்சா சேஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வச்சுக்கோங்க. உங்களுடைய பீரோல கூட வைக்கலாம், கபோர்ட்ல கூட வைக்கலாம், எங்க வேணாலும் நீங்க வைக்கலாம். கண்டிப்பா ரெண்டு நாட்கள்ல இருந்து ஏழு நாளைக்குள்ளரையே உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறிடுங்க. உங்களுடைய கோரிக்கை எந்த மாதிரி அப்படிங்கிறத பொறுத்து தான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சில சாதாரண விஷயங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்குள்ளரையே வந்து நடந்துரும். சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ஏழு நாளைக்குள்ள வந்து நடந்துரும், கண்டிப்பா வந்து நடந்துரும். அதன் பிறகு நீங்க இதை என்ன பண்றீங்க அப்படின்னா, இந்த துளசி இருக்குது இல்லைங்களா, அதை வந்துட்டு நீங்க கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இந்த பேப்பரை வந்து ஒரு பாத்திரத்துல தண்ணீர் பிடிச்சு அதுக்குள்ளார இந்த பேப்பரை போட்டுருங்க. இது நல்லா ஊறிய பிறகு பாத்தீங்கன்னா நல்லா தனித்தனியா கலண்டு வந்துடும். அதன் பிறகு நீங்க இதை எடுத்து உங்க வீட்டுல இருக்கிற செடிக்கோ இல்லை கால்படாத இடத்துலையோ வந்து போட்டுருங்க. எக்காரணத்துக்கு கொண்டும் இந்த பேப்பரை வந்துட்டு நம்ம எரிக்கவே கூடாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து உங்களை நான் டிஸ்போஸ் பண்ண சொன்னேன். இது மாதிரி வந்து பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் உங்களுக்கு எங்கிட்ட இருக்கிற ஸ்ரீராமருடைய ஜாதகத்தை அப்படியே வந்துட்டு வீடியோவை எடுத்து காட்டுறேங்க. தேவைப்படுறவங்க அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு பிரிண்ட் அவுட் கூட எடுத்து வச்சுக்கோங்க.
ராமநாமத்தை எந்த நாளில் சொன்னாலும் கண்டிப்பாக பலன் கிடைக்கும். இது போன்ற வழிபாடை எந்த நாளில் செஞ்சீங்கனாலும் கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கையை வந்து நிறைவேறும். அதனால இன்னைக்கு சூழ்நிலை காரணமாக செய்ய முடியலன்னு வருத்தப்படுறவங்க கூட இன்னொரு நாள் கண்டிப்பாக வந்துட்டு செய்யுங்க. இன்னைக்கு அவர் அவதரிச்ச நாள் அப்படிங்கிறதுனால இன்னுமே சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் இன்னைக்கே செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.